வணக்கம் மக்களே, வெற்றிக்கு வழிவகுக்கும் 20 நிமிட ரகசியம் தெரியுமா? வாங்க நாம இந்த காணொளியில இத பத்தி பார்ப்போம். ஒரு நாளைக்கு 20 நிமிடங்கள் மட்டுமே கவனம் செலுத்தி தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வெற்றிக்கு வித்திட உதவும் 7 முக்கிய விதிகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். 1. தன்னை அறிதல். வாழ்வில் வெற்றி பெற நினைக்கும் ஒவ்வொருவரும் தன்னை பற்றி சுய அறிவு கொண்டிருப்பது மிகவும் அவசியம். தன்னுடைய பலம் பலவீனங்களை அறிந்து கொள்வது முன்னேற்றத்திற்கான பாதையை அமைக்கும். பலவீனமான விஷயங்களை களைந்து பலமுள்ள விஷயங்களை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். 2. மனத்தெளிவு. தினமும் 20 நிமிடங்கள் தனக்காக ஒதுக்குவது மனதை தெளிவுபடுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். மேலும் கவனத்தை மேம்படுத்தி பணிகளை திறமையாக செயல்படுத்துவதையும் எளிதாக்குகிறது. 3. இலக்கு அமைத்தல் மற்றும் திட்டமிடல். இந்த நேரத்தை குறுகிய கால நீண்ட கால இலக்குகளை அமைக்க பயன்படுத்தலாம். தனிப்பட்ட தொழில்முறை நோக்கங்களை அடைவதற்கான தெளிவான திட்டங்களை உருவாக்கிக் கொள்ளலாம். 4. தியானம், மூச்சு பயிற்சி. தனக்கென 20 நிமிடங்கள் தினமும் ஒதுக்கி அந்த நேரத்தில் தியானம் அல்லது மூச்சு பயிற்சியில் ஈடுபடலாம். ஆழ்ந்த சுவாச பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கும், ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும், மேலும் செய்யும் வேலையை கவனமாக சிறப்பாக செய்ய வைக்கும். 5. ஆராய்தல். தன்னுடைய செயல்பாடுகளில் இருக்கும் முன்னேற்றம் அல்லது பின்தங்கிய நிலை இவற்றை பற்றி ஆராயலாம். இவற்றில் கவனம் செலுத்தும் போது பின்னடைந்த பகுதிகளை எவ்வாறு சீர் செய்து கொள்ளலாம் என்று யோசிக்க அவகாசம் கிடைக்கும். தினசரி செயல்களை சீரமைத்துக் கொள்ளலாம். உற்பத்தி திறனையும் செயல்திறனையும் அதிகரித்துக் கொள்ளலாம். 6. நேர மேலாண்மை. நேரத்தை சிறப்பாக எவ்வாறு செலவிடுவது என்பதை பற்றி சிந்திப்பதும் மேலும் நேரத்தை வீணடிக்கும் செயல்களையும் கண்டறிந்து அகற்ற இந்த 20 நிமிடம் உதவுகிறது. ஒவ்வொரு மணித்துளியையும் திறமையாக பயன்படுத்த இந்த பயிற்சி உதவும். 7. படைப்பாற்றலை அதிகரித்தல். அமைதியான நேரத்தில் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனையை வளர்த்து கொள்ளலாம். சிக்கல்களை தீர்க்கும் அதே நேரத்தில் தனிப்பட்ட வளர்ச்சியையும் அதிகரித்துக் கொள்ளலாம். இந்த 7 முக்கிய விதிகளை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள், வெற்றியடையுங்கள். மற்றும் வேறொரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.